Welcome to Thayanithi Astrology Prediction YouTube channel. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது IPL 2025 தான். கோலாகலமாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு லீகு. வெற்றிகரமாக கிட்டத்தட்ட 3 மேட்சுகள் வந்து முடிஞ்சிருச்சு. நாலாவது மேட்ச் தான் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். அந்த மேட்ச் யாருக்கும் யாருக்கும் இடையில பார்த்தீங்கன்னா டிசி டீமுக்கும் LSG டீமுக்கும் இடையிலான ஒரு போட்டி. ரெண்டு அணிகளுமே ஒரு கோப்பையை சுவைக்காத ஒரு அணி தான். கேப்டன் மாற்றம் இரண்டு அணியிலுமே செஞ்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? சரி, இந்த மேட்ச் எங்க நடக்குது, டாஸ் யார் வின் பண்ண போறாங்க, மேட்ச் யார் வின் பண்ண போறாங்க, பெஸ்ட் பிளேயர்ஸ் யார் யாரா இருப்பாங்க, கேப்டன் விசி யார் யாரா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு விழாவரியா பார்க்கலாம் வாங்க. YS Rajasekhara Reddy ACA VDCA cricket stadium விசாகப்பட்டினத்துல 24ஆம் தேதி மார்ச் மாதம் 2024 அன்னைக்கு இந்த மேட்ச் வந்து 7:30 மணி நைட்டுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. டிசி டீமுக்கு இது வந்து ஒரு ஹோம் கிரவுண்ட் மேட்ச். ஓகேங்களா? சரி, டிசி டீம்ல ப்ராபபிள் 11 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 11 இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இம்பாக்ட் பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வருவாங்க. அவங்க யார் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டிசி டீம்ல ஜேக் ஃபர்சர் மெக்கர் போன வருஷம் குவாலிஃபை ஆகுமா இல்லது பாட்டம் ஆஃப் the டேபிளுக்கு போகுமா அப்படின்னு சொல்லி தத்தளிச்சுக்கிட்ட இருந்த டிசி டீமை இவருடைய என்ட்ரிக்கு அப்புறம் டோட்டலாக அதன் முனைப்பையே மாத்தின ஒரு பிளேயர் தான் ஜாக் ஃப்ரேசர் மெக்கர். ஓகேங்களா? ஒரு 22 வயசு இளம் வாலிபர், ஆஸ்திரேலியா செஞ்ச பிளேயர்ஸ், ஒரு அக்ரஸிவ் கிரிக்கெட்டர். அவர் வந்து அணியில இடம் பெறுவார். KL ராகுல் LSG டீம்லேருந்து டிசி டீமுக்கு வந்து இடம் பெயர்ந்துருக்காரு. ரீசெண்ட் டைம்ல ஒரு பிரைம் ஃபார்ம்ல இருக்கக்கூடிய ஒரு விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேன் அப்படின்னா அது KL ராகுல் தான். அதுவும் IPL போன்ற லீகுகளில் ஆரம்பத்திலே ஓப்பனரா வந்து களமிறங்குவாரு அல்லது ஒன் டவுன் அது போல வரலாம். இந்த முறை எந்த மாதிரி இடத்துல வரப்போறார் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அபிஷேக் பொரேல் ஒரு விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேனா சூப்பரான ஒரு ஃபார்மை வந்து வெளிப்படுத்தின அபிஷேக் பொரேல் போன லீக்ல சூப்பரா வந்து பங்காற்றினாரு. கிட்டத்தட்ட ஆஃப் செஞ்சுரி 60 ரன்ஸ் 70 ரன்ஸ் எல்லாம் லோ பால்லே வந்து அடிச்சு ஒரு சூப்பரா வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஃபாப் டுப்ளசிஸ் ஒரு வயசானாலும் அந்த வயசானதை காட்டிக்காத ஒரு பிளேயர், ஒரு ஃபிட்னஸோடய எப்பயுமே இருக்கக்கூடிய ஒரு பிளேயர்னா அது ஃபாப் டுப்ளசிஸ் தான். CPLல கரீபியன் பிரீமியர் லீக்ல கேப்டனா பங்காற்றி ஒரு கோப்பையை வந்து அந்த டீமுக்கு வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. அதுவும் எந்த லீகுக்கு எந்த டீமுக்குன்னு சொல்லிட்டு பாருங்க, சென்ட் லூசியா கிங்ஸ். இங்க பஞ்சாப் கிங்ஸோட அதே பிரான்ச்சைசி சென்ட் லூசியா கிங்ஸுக்கு அவர் வந்து கோப்பையை வந்து வாங்கி கொடுத்துருக்கிறாரு. ட்ரிஸ்டன் ஸ்டம்ப்ஸ் அவர் எப்படி விளையாடுவார்னு உங்களுக்கே தெரியும்.
ஒரு சவுத் ஆப்பிரிக்காவை சேர்ந்த பிளேயர், அதிரடி ஆட்டக்காரர், ஃபினிஷிங் ரோலை செய்யக்கூடியவர், லோயர் ஆர்டர்ல தான் வருவார். வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார். அக்ஷர் பட்டேல் 4 ஓவர் ஸ்பின் பவுலிங் பிளஸ் பேட்டிங்ல வந்து இப்போ எப்படியும் ஒரு முன்னாடியே வருவார், ஒரு 2 டவுன்லேயோ 3 டவுன்லேயோ வருவார். அங்கே வந்து ஒரு சில சொச்ச ரன்கள். ஸோ அவர் வந்து அணியில ஒரு முக்கியமான பங்களிப்பை வந்து அவர் தருவார். சமீர் ரிஸ்வி இவரும் ஒரு விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேன் தான். சிஎஸ்கேல இருந்தாரு போன வருஷம். பட் சிஎஸ்கேக்காக ஒன்றும் பண்ணலை. இந்த வருஷம் டிசிக்காக எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அஷுதோஷ் சர்மா போன வருஷம் பஞ்சாப் கிங்ஸுக்கு 2 தங்கங்கள், அதாவது 2 வைரங்கள்னு சொல்லலாம். ஒன்று சஷாந்த் சிங்கு, இன்னொன்று அஷுதோஷ் சர்மா. சஷாந்த் சிங் அவங்க தக்க வச்சுக்கிட்டாங்க, அஷுதோஷ் சர்மாவை டிசி டீம் தக்க வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். குல்தீப் யாதவ் 4 ஓவர் ஸ்பின் பவுலிங்ல வலுக்கட்டாயமா ரிவ்யூ எடுத்தாச்சு விக்கெட் வாங்கி கொடுக்குற ஒரு பிளேயர் தான் குல்தீப் யாதவ். கண்டிப்பா இந்த மேட்ச்ல ஒரு குரூஷியலான பங்களிப்பு தரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. டி நடராஜன், நம்ம தமிழ்நாட்டோட சொத்து யாக்கர் நடராஜன். எஸ்ஆர்எஸ் டீம் ஏன் விட்டாங்கன்னே தெரியல இவரை. பட் ஏன் விட்டோன்னு வருத்தப்படுற அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுவாரா இந்த லீகு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேங்களா. முகேஷ் குமார் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஹை பிரைஸ்ல டிசி டீம் தக்க வச்சாங்க, இன்ன வரைக்கும் தக்க வச்சுன்னு இருக்காங்க. அந்த அளவு அவரோட பங்களிப்பை டிசி டீமுக்கு அவர் தந்துட்டு இருக்காரு. மிஷல் ஸ்டார்க் போன வருஷம் கேகேஆர்ல ஆரம்பத்துல கொஞ்சம் அடி வாங்கினாலும் கடைசியில யார் ஜெயிச்சது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மிஷல் ஸ்டார்க் தான். ஓகேங்களா. கடைசி இந்த பிளே ஆஃப் ஃபைனல்ஸ் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவரோட பவுலிங்னால தான் ஸ்டார்டிங்ல அந்த மேட்சை வந்து சுருண்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேங்களா. ஒரு இம்பாக்ட் பிளேயர் முதற்கொண்டு நான் எல்லா பிளேயரையும் சொல்லியிருக்கேன். இதில் யார் யார் அணியில இடம் பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இது வந்து ஜஸ்ட் பிளேயிங் 11. ஓகேங்களா. சரி, எல்எஸ்ஜி டீம்ல பிளேயிங் 11 வரலாம். மிச்சல் மார்ச் ஒரு ஆல்ரவுண்டர், ஆஸ்திரேலியா சேர்ந்த ஆல்ரவுண்டர். எப்பயாச்சும் விளையாடுவாரு, இன் அண்ட் அவுட் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபார்ம்ல தான் இருப்பாரு. பட் ஒரு மேட்ச் நின்னார்னா அந்த மேட்ச்ல அவரோட பங்களிப்பு ஒரு பெரிய பங்களிப்பாக இருக்கும். ஓகேங்களா. ஏன்னா ஒரு குரூஷியலான டைம்ல தான் அவரோட ஃபார்மே அதிகமாக வெளிப்படுத்துவார் அவரு. ஏடன் மார்கரம் ஃபார்ம்ல வந்துட்டா தொடர்ந்து ஃபார்ம்ல இருப்பாரு. அது இந்த SA20 அதுக்கப்புறம் இந்த சாம்பியன்ஸ் டிராஃபியை தொடர்ந்து பார்த்தவங்களுக்கு தெரியும். இந்த டைம்ல இப்போ ஒரு ரீசன்ட் டைம்ஸ்ல 3 to 5 மந்த்ஸா நல்ல ஃபார்ம்ல தான் இருக்காரு. ஸோ இவரை வந்து நம்ம அணிக்குள்ள எடுக்கலாம். ரிஷப் பண்ட், இது வந்து ப்ராபபிள் 11. ரிஷப் பண்ட் பெரிய தொகைக்கு எல்எஸ்ஜி டீம் தக்க வச்சிருக்கிறாங்க ஒரு கேப்டன் மெட்டீரியலா. அதை அவர் காப்பாற்றுவாரா அதையும் பார்க்கலாம். 2 நாள் கழிச்சு வீடியோ வரும், அதை பாருங்க. நிக்கோலஸ் பூரன் எந்த டீம் இவரை எடுத்தாலுமே அந்த டீமுக்கு ஒரு ஒர்த்தான பிளேயர். எந்த இடத்துல இவரை இறக்கி விட்டாலும் அந்த இடத்துல தன்னோட பணியை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு பிளேயர்னா அது நிக்கோலஸ் பூரன் தான். டேவிட் மில்லர் அதிரடி ஃபினிஷர், கில்லர் மில்லர்னு இவருக்கு இன்னொரு பேர் இருக்கு. கடைசி டைம்ல வந்து மேட்சோட போக்கே நிறைய டைம் மாத்தி விட்டுருக்காரு. இந்த மேட்ச்ல அவர் எப்படி பங்களிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
தென் ஆயுஷ் பதோனி. ஆயுஷ் பதோனி வந்து ஒரு நல்ல ஃபார்ம்ல இருக்கக்கூடிய ஒரு பிளேயர் தான். ரீசெண்ட் டைம்ல வந்து இந்த டெல்லி பிரீமியர் லீக்னு ஒன்று நடந்துச்சு, அதுலேயும் நல்ல பங்களிப்பு தான் கொடுத்தாரு அவர். அப்துல் சமத் அவர் எப்படி ரீசெண்ட் டைம்ல பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு தெரியல. ஐபிஎல்ல எப்பயாச்சும் ஒரு மேட்ச் பெர்ஃபார்ம் பண்ணுவாரு. இந்த மேட்ச்ல எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஷபாஸ் அகமத் ஒரு நாலு ஓவர் வந்து கொடுப்பாங்க. ஒரு சில டைம்ல 2 ஓவர்லேயே முடிச்சிருவாங்க. 4 ஓவர் தான் கொடுத்து பார்க்கலாமே அப்படின்ற ஒரு பிளேயர் எல்லா மேட்ச்லையுமே. பட் பேட்டிங் வந்தாலுமே அதுலேயும் அவரோட பங்களிப்பை நிறைய மேட்ச்ல நல்லா கொடுத்துருக்கிறாரு. ஓகேங்களா? ரவி பிஷ்னோய் ஒரு நல்ல வந்து ஒரு ஸ்பின் பவுலர். இந்தியாவுக்கு ரீசெண்ட் டைம்ல T20 சீரீஸ்லாம் சூப்பராக பண்ணியிருக்காரு ரவி பிஷ்னோய். மோஷின் கான் போன வருஷம் ஒன்றும் பெருசாக பெர்ஃபார்ம் பண்ணல, பட் 2022 நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாரு. இந்த வருஷம் அதே மாதிரி ஃபார்ம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆவேஷ் கான் வந்து ஒரு நல்ல பவுலர். அண்டர் 19லேருந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இன்ன வரைக்குமே நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. பட் 5 மேட்ச் விளையாடுறாங்கன்னா அதில் 3 மேட்ச் 2 மேட்ச் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார். ஒரு 2 மேட்ச் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண மாட்டார். 50-50 பிளேயர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒரு இம்பாக்ட் பிளேயரா அர்ஷித் குல்கர்னி இல்லை ஆகாஷ் தீப் வந்து வருவாங்க. நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஒரு பிளேயர்கள். அதில் இவங்க வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, நம்ம வந்து அஸ்ட்ராலஜி ப்ரெடிக்ஷனுக்குள்ளார வந்துடலாம். லக்னம் வந்து துலாம் லக்னத்துல மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ராசி மகர ராசி, உத்திராடம் நட்சத்திரத்துல மேட்ச் வந்து நடக்குது. ஓகேங்களா? ஒரு சூரியனோட நட்சத்திரம், அதுல வந்து மேட்ச் வந்து நடக்குது. இந்த மேட்ச்ல டாஸ் யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, டாஸ் வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் டீம் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸ்கோர் வந்து 162 175 வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? பெஸ்ட் பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து பெஸ்ட் பிளேயர்ஸ் யார் யார் ட்ரீம் டீம்ல இடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ள பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Jake Fraser McGurk, KL ராகுல், Faf du Plessis, Kuldeep Yadav, T Natarajan, Axar Patel. ஓகேங்களா? அபிஷேக் பொரேல வந்து ஒரு ஆப்ஷனல் பிளேயரா வச்சுக்கோங்க. இந்த பக்கம் LSG டீம்ல Nicholas Pooran, Avesh Khan, Aiden Markram, Rishabh Pant, Shahbaz Ahmed, Mohsin Khan இவங்களாம் வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட 6 பிளேயர் சொல்லியிருக்கேன். அதில் மட்டும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஆப்ஷனல் பிளேயர் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? கேப்டன் விசி அப்படின்னு சொல்லிட்டு யாரா நீங்க சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டிசி டைம் நீங்க வந்து ஃபேவரா டீம் எடுக்கிறீங்க அப்படின்னா ஃபேப் டுப்ளசிஸ் அப்படின்னா குல்தீப் யாதவ் வந்து நீங்க கேப்டன் அல்லது வைஸ் கேப்டனா வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
LSG team side நான் ஃபேவராக வந்து டீம் மேக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிக்கோலஸ் பூரன் அப்படின்னா ஆவேஷ் கான், இந்த ரெண்டு பேரை வந்து கேப்டன் விசியா வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, இது மட்டும் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா வின்னர் இன்னும் இருக்கிறாங்க. வின்னர் வந்து நம்ம இன்ஸ்டாகிராம் சேனல் வந்து பதிவு பண்ணுவோம். இன்ஸ்டாகிராம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் வந்து பின் பண்ணுறேன். டெமோ டீம்ஸு கடைசி நேரத்தில் வின்னரை வந்து சேஞ்ச் பண்ணால் அதை எதில் அப்டேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிலருக்கு கேள்வி இருக்கும். இது போன்ற அனைத்து தகவல்களையும் நம்ம வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் தான் வந்து பதிவு பண்ணுறோம். டெலிகிராம் சேனல் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை பாருங்க. எல்லா தகவல்களும் உங்களுக்கு தேவையான தகவல்கள் அனைத்துமே நம்ம சேனலில் கிடைக்கும். அதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவுக்கு மறக்காம லைக் பண்ணிட்டு பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஆள்னு கொடுத்துருங்க. அப்பதான் நம்மளோட பொன்னான தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும். அனைவரும் வெற்றி பெறுங்கள். நன்றி, வணக்கம்.